வணக்கம். இன்று அறுபத்தி ஒன்பதாவது குறள். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனைச் சான்றோன் என கேட்ட தாய். இந்த குறளின் விளக்கம்: தன் மகனை நற்பண்பு நிறைந்தவன் என பிறர் சொல்ல கேள்வியுற்ற தாய் தான் அவனை பெற்ற காலத்தில் உற்ற மகிழ்ச்சியை விட பெரிதும் மகிழ்வாள். எளிய முறையில் விளக்கம்: மகன் எவ்வளவு உயர்ந்தவனாகிறான் என்ற செய்தி கேட்கிற சந்தோஷம் அவனை பெற்ற நேர சந்தோஷத்தையும் மிஞ்சிடும். ஆங்கிலத்தில் விளக்கம்: A mother feels more joy hearing about her son's greatness than she felt even at the time of his birth. அடுத்த வீடியோல சந்திப்போம். அடுத்த குறளை தெரிஞ்சுக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.